இந்த மாதா தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆசிரையும் வாழ்த்தையும் கூறிக்கொள்ளுகிறேன். அன்பர்களே, இன்றைய நாளின் தியான கருத்தாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர். திருப்பாடல் 24:10. படைகளின் ஆண்டவர் என்று சொல்லுகிற பொழுது இவரிடம் எல்லா வல்லமையும் உண்டு, எல்லா ஆற்றலும் உண்டு. உலகத்தை படைத்தார், அதற்கு அடித்தளமிட்டார், எல்லா வல்லமையோடும் அதை ஆண்டு கொண்டு வருகிறார் என்று நாம் சொல்லலாம். அதே நேரத்தில் மலைகளை படைத்தார், அந்த மலைகளுக்கு ஊன்றுகோலாக அவர்தான் இருக்கின்றார். அந்த மலையில்தான் அவர் வாசம் செய்கின்றார். அந்த மலைக்கு ஏறிச் செல்லுகின்ற மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த திருப்பா கூறுகிறது. அவன் கரைபடாத உள்ளத்தினன், மாசற்ற மனம் கொண்டவன், வஞ்சகம் இல்லாதவன், எல்லாரையும் அன்போடு அரவணைக்கின்றவன். இது திருப்பா 15 நமக்கு நினைவூட்டுவதாக இருக்கிறது. ஆம், அன்பு மிக்கவர்களே, நாம் எல்லோரும் கடவுளிடம் செல்லுகின்ற பொழுது தூய உள்ளத்தினராக இருக்க வேண்டும் என்பதை இந்த திருப்பா நமக்கு எடுத்துரைக்கிறது. இப்படி மாட்சி மிக்க வல்லமை மிக்க மன்னர் நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நுழைய வேண்டும். அந்த காலத்தில் நகரத்தின் உள்ளே நுழைவதற்கு வாயில்கள் இருந்தன. அந்த வாயில்கள் உயர்ந்து நில்லுங்கள், தொன்மை மிகுந்த கதவுகளே, நீங்கள் கடவுள் வருவதற்கு திறந்து கொடுங்கள், அவர் வந்தால் வெற்றி கிடைக்கும், மக்கள் நலமாக வாழ்வார்கள், அவர்களுக்கு அருளும் பொருளும் ஆனந்தமும் பொங்கி வழியும் என்பதை இந்த பக்தன் இதனால் இவர் நினைவூட்டுகின்றான். ஆண்டவருக்கு வழியை விட்டு அவரை ஏற்றுக்கொள்ளுகின்ற எந்த மனதிலும் ஆண்டவர் வீற்றிருப்பார். ஆண்டவருடைய நன்மைத்தனம் அவரை எப்பொழுதும் அருமையாக வழிநடத்தும் என்பதை இந்த திருப்பா நமக்கு எடுத்துரைக்கிறது. அவரே நமது அடைக்கலம், அவரே நமது பாதுகாப்பு, அவரே நமது அரண். அவர் நம்மை ஆசிர்வதிப்பவராக இருக்கின்றார். அவருடைய அன்பை எண்ணி எண்ணி இந்த பக்தன் பாடுகின்றான். அதனாலே தான் அவன் சொல்லுகிறான், படைகளின் ஆண்டவரே, இவரே மாட்சிமிகு மன்னர். எல்லா மாட்சியும் அவரிடம் இருக்கிறது. மனிதன் ஏங்குகின்ற, மனிதன் ஆவலாக இருக்கின்ற, அவன் எதையெல்லாம் தன்னுடைய வாழ்வில் போர்த்தி கொள்ள வேண்டுமோ அவைகளையெல்லாம் தன்னுள் வைத்திருக்கின்ற அன்பராக நண்பராக ஆண்டவர் இருக்கின்றார். இந்த ஆண்டவரை போற்றுவோம், இவரை தொழுவோம், இவரை வழிபடுவோம், இவரை ஏற்று அன்பும் அருளும் நிறைந்தவராக வாழ்வோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் தன்னுடைய ஆசீரால் நிரப்புவாராக. ஆமேன்.